ஹரிராம கோயில், ஹரிராம கோயில். ஹரிஹரி ஹரிஹரி நமச்சிவாயா, ஹரியலிங்க நமச்சிவாயா, குருவே நமச்சிவாயா, குருவலிங்க நமச்சிவாயா. கந்தனுக்கு முன்பிறந்த காட்சி தரும் கணபதிய முன்னடவா. எங்க மூல பொருளே முதல் பொருளே என் முன்னடக்கனு கணபதி. முந்திக்கு முன்பிறந்த தொந்தி கணபதி. ஆலமரவில்லையார் அரசமரவில்லையார் அத்தனையும் மண்டியிட்டு நான் வணங்குறேன்டா. மன்ற வணங்குனே மலையதேன் தஞ்சம்னே எல்ல வணங்குனே எஜமான தஞ்சமுன்ன பாதம் பணிந்தேன். பகவான தஞ்சமுடா. ஆதி ஒரு காலம் கையாக்க உள்ள காலம், பழைய இளவங்க உள்ள காலம். பட்டிக்கும் தொட்டிக்கும் பண்ணமாட்டு கொட்டத்துக்கு முட்டு பூச்சி உள்ள கூப்பிட்டாலும் கூட வாரே. 5 2 7 அடக்க 21டா. 26 வந்து 66 சேனதளவாழ அதள வீரமா எந்த நேரம் பரிவாச சந்தனமே
சொல்லுங்க.
கல்லால கத்திரி நெல்லால பொங்கலிட்டு
சொல்லுங்க. குறி பார்க்க நாளைக்கு இல்லையா?
அந்த கீழவளவு மண்டை விட்டு
அடுத்த வாரம், அடுத்த வாரம் தான் சாமி. இல்லை இல்லை, அடுத்த வாரம் வாங்க. நாளைக்கு சாமி ஆக்க போகிறாங்க வெளியில். அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை ஃபோன் அடிச்சுட்டு வாங்க.
வெள்ளூத்து பண்ணையில வாழ மழ வாழ அந்த கூமாத்தி மரத்தை விட்டு நல்ல ஐயனாரே செத்த நேரம் உன் குதிரைய பூட்டுடா. ஆறுகால் மண்டபாரியாமே கோட்டை என் கோம்பா மலை செல்லி நவத்தாளாம் புன்றாக்கு சோழ மலை ஆண்டி வெள்ளி மலை குன்று வேத வர தேசி செத்த நேரம் ஆறுகால் மண்டபம் ஹரிராமன் கோட்டையை விட்டு அப்பக்கான் சிப்பக்கான் பச்சைக்கான் கட்டி வைத்த பாரமல கதவுடா.
சொல்லுங்க.
கருப்பை இருக்கும் 18 படி பொற்கதவு சந்தன கதவு.
ம், சொல்லுங்க. சரி, கூப்பிடுறேன், கேட்டு கூப்பிடுறேன்.
கருப்பை இருக்கும் பாக்கு கதவு. திருமல தெற்கு சித்திரவன கதவு. பெருமள தெற்கு கருப்பை இருக்கும் பேக்கதவு. ஊராங்கி வேறு உறங்க புலி வேறு மானடையும் போட்டவர் பன்னாடு. வெளுத்த உடியாருந்து வெயில் முக தங்கமே துளைச்சா புலி மேல இருந்து படிவாச சந்தனமே எத்தனை குதிரைய பூட்டுடா. எந்த இடம் போனாலும் கூட வருவேன். எந்த இடம் போனாலும் கூடவே வருவேன். கர்ப்பைய கொடுத்த அனல் வாக்கு தப்பாது. குதிரை வருகிறா, குதிரை வருகிறது. கருப்பேன் குதிரை செவ்வாரி புட்டு ஹரி கோவிந்தா ஹரி ராமா ஹரி ராமா ஹரி ராமா. ஏப்பா இலக்களிப்பாக்கு இளங்கரியா வெத்தல தெய்வத்தை நம்பி தட வச்ச நாயன் கோரிய நாயன் குறிப்பிட்ட பஞ்சாங்கம் இது தெய்வத்தோட கோரிக்கை. என் கோட்டையில ஆடும் தெய்வம் ஆடணும், பாடும் தெய்வம் பாடணும். என் கோட்டையில கச்சமணி கட்டி விளையாடணும், மார்புக்கு சந்தனம் பூசணும்னு கேட்டு கோரிக்கை வச்சுட்டேன். ஆண்ட கிழமை அடிமாண்டாலும் சுமந்த கிழமை சிவலோகம் போனாலும் ஆனா தெய்வ வளத்துல சரியாத்தே உட்காந்துருக்கேன். ஆனா ஆடும் தெய்வத்தை ஆட வைக்கிறேன், பேசும் தெய்வத்தை பேச வைக்கிறேன். 21 தெய்வம் 61 சொன்ன அடங்காத குதிரை, ஆனா காக்க வந்த குதிரை இன்னைக்கு அதிகாரத்துல நிலநாட்டி உட்கார்ந்துருக்கு. ஏ மதுரைக்கு அரசன், ஏ மதுரைக்கு காவலாளி, ஏ மதுரை வீரன் கம்பையி, ஏ ஓடுனே என் தங்கச்சி, ஏ மேற்க இந்த வீரவாண்டி எல்லையில ஏ அதிகாரத்திலே உட்கார்ந்துருக்கேன். ஆனா பேசுற தெய்வத்தை பேச வைப்பேன். அதிகாரத்தை வளமா பூட்டித்தாரு, என் தெய்வத்தை கச்சமணி கட்டி விளையாட வைக்கிறேன். வேற எதுவும் கோரிக்கை கேட்கணுமா கேட்டுக்க. ஹரி. வீரபாண்டி அம்மன் இன்னைக்கு அலங்காரம் பூட்ட போறேன். என் தங்கச்சி உட்காந்துட்டா பதிவுல. இன்னைக்கு அதிகாரத்துல ஏய், அக்கா தங்க ஏழு பேரு இன்னைக்கு அதிகாரத்துல நல்லாட்டி என் குதிரையை பிடிக்கணும். ஆனா புடிச்சு தருவேன் பொழுது தயிரக்குள்ள. நல்லபடியா கிளறி நடத்தி தருவேன். ஏ, ஆணடி பெண்ணடிக்கு அரும்பு உரையாத அளவுக்கு என் கோட்டையில பட்டி பெருக்கி பால் பானை பொங்க வைக்கிறேன். என் மக்க கேட்ட வரத்தை நடத்தி கொடுக்கிறேன். வர்றேன், காக்குறேன். ஹரி.